இப்போ நம்ம பாத்துட்டு இருக்கிறது 100க்கான கலெக்ஷன்ஸ் தான். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எலாஸ்டிக் கொடுத்துருக்காங்க அண்ட் சைட்ல பாக்கெட்டும் கொடுத்துருக்காங்க. குவாலிட்டியும் ரொம்பவே நல்லா இருக்கு. அண்ட் இதுல வந்து பாத்தீங்கன்னா XL, double XL ரெண்டு சைசஸ்ல வந்து உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. பாத்துட்டு இருக்கிறது 150க்கான கலெக்ஷன். இது வந்து பாத்தீங்கன்னா ஃபேன்சி நெக் இருக்கிறது 170க்கான கலெக்ஷன். அண்ட் இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜிப் பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. அண்ட் பாக்குறதுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கு. இந்த டிசைன் எலாஸ்டிக் டைப்ல கொடுத்துருக்காங்க. இது ரொம்பவே நிறைய பேர் கம்ஃபர்டபுளா இருக்கும். அண்ட் இதுலயுமே உங்களுக்கு சைட் பாக்கெட்ஸும் கொடுத்துருக்காங்க. டபுள் கலர்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இப்ப இந்த மாதிரி ஸ்லீவ்ல ஒரு கலரும் பாடிக்கு ஒரு கலரும். சோ இது பாக்குறதுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்குல்ல. ஒரு நைட்டி ஃபீல் இல்லாம நம்மளுக்கு வந்து ஒரு சூப்பரா இருக்கு. இது நைட் ட்ரெஸ்க்கான கலெக்ஷன்ஸ் தான். நைட் ட்ரெஸ்ல வந்து உங்களுக்கு வந்து காட்டன்லயும் இருக்கு, பனியன் கிளாத்லயும் இருக்கு. அண்ட் இப்போ நம்ம பாத்துட்டு இருக்கிறது வந்து காட்டன் கிளாத். இதுல வந்து எல், எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் மூணு சைசஸ்ல அவைலபிளா இருக்கு. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 220 மட்டும் தான். அண்ட் கலர்ல பாத்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்கு. குவாலிட்டி வைஸ் சொல்லியே ஆகணும், ரொம்பவே சூப்பரான குவாலிட்டியில கொடுத்துருக்காங்க. அண்ட் ஷால் பாத்தீங்களா ரொம்ப சூப்பரா இருக்கு. இப்ப நம்ம தனித்தனியா பேண்ட் ஷால் அப்படியெல்லாம் எடுக்க தேவையில்ல. நீங்க காலேஜோ ஆஃபீஸோ போறீங்கன்னா இந்த செட் வந்து உங்களுக்கு ரொம்பவே சூப்பரா கம்ஃபர்டபுளா இருக்கும். ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா மாதாஜி கார்மெண்ட்ஸ்ல தான் இருக்கோம். நம்ம ஷாப் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஹரிஷ் பேக்கரிக்கு ஆப்போசிட்ல வடம்போக்கி தெரு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்குங்க. சோ இங்க என்னென்னலாம் ஸ்பெஷல் அப்படின்னு பாத்தீங்கன்னா நைட்டிஸ்ல இருந்து இன்ஸ்கர்ட்ல இருந்து டாப்ஸ்ல இருந்து எல்லா விதமான கலெக்ஷன்ஸும் வச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் நம்ம நைட்டிக்கான கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். சோ இவங்க கிட்ட நைட்டி கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 100ல ஸ்டார்ட் பண்ணி 300க்குள்ளேயே எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. இப்போ இருக்கிற லேட்டஸ்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. உங்களுக்கு வந்து எலாஸ்டிக் வச்சது, எலாஸ்டிக் வைக்காதது, அண்ட் ஜிப் இருக்கிறது, எம்ப்ராய்டரி இருக்கிறது, மெட்டர்னிட்டி வியர், இந்த மாதிரி ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. சைஸ்ன்னு பாத்தீங்கன்னா L, XL, double XL, triple XL, 4XL, 5XL வரைக்கும் எல்லா விதமான சைசஸும் இங்க அவைலபிளா இருக்கு. சோ இப்போ நான் ஒண்ணுன்னா எடுத்து காட்டுறேன். டீடைலா வீடியோ பார்க்கலாம், வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சோ இப்போ நம்ம பாத்துட்டு இருக்கிறது 100க்கான கலெக்ஷன்ஸ் தான். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எலாஸ்டிக் கொடுத்துருக்காங்க அண்ட் சைட்ல பாக்கெட்டும் கொடுத்துருக்காங்க. குவாலிட்டியும் ரொம்பவே நல்லா இருக்கு. அண்ட் இதுல வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைசஸ்ல வந்து உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. நிறைய விதமான கலர்ஸும் வச்சிருக்காங்க, டிசைன்ஸும் நிறைய இருக்கு. சோ இப்போ நம்ம பாத்துட்டு இருக்கிறது 100 ரூபாய்க்கான கலெக்ஷன்ஸ் தான். இதுல வந்து பாத்தீங்கன்னா நெக் வந்து இந்த மாதிரி டைட்டானிக் நெக் கொடுத்துருக்காங்க. சோ நம்ம ரெகுலரா வியர் பண்றது. அண்ட் இந்த காட்டன் மெட்டீரியல்ல கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுல கலர்ஸுமே நிறைய இருக்கு. எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைசஸ்ல அவைலபிளா இருக்கு. சோ கலர்ஸ் பார்க்கலாம். கலர்ஸ் பாத்தீங்கன்னா நிறைய கலர்ஸ்ல கொடுத்துருக்காங்க. டிசைனுமே நிறைய டிசைன் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. சோ நெக்ஸ்ட் பார்க்கலாம். சோ நெக்ஸ்ட் நம்ம பாத்துட்டு இருக்கிறது 120 ரூபாய்க்கான கலெக்ஷன். இதுல வந்து பைப்பிங் மாடல்ல கொடுத்துருக்காங்க அண்ட் ஜிப் இருக்கு. ஜிப் இல்லாமையும் நம்மளுக்கு கொடுக்குறாங்க. அண்ட் இது வந்து பாத்தீங்கன்னா குவாலிட்டி வைஸ் ரொம்பவே நல்லா இருக்கு. அண்ட் இதுல வந்து கலர்ஸுமே நிறைய இருக்கு. சைசஸ்னு பாத்தீங்கன்னா எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைசஸ்ல அவைலபிளா இருக்கு. சோ அதுலயே வந்து ஜிப் இல்லாத கலெக்ஷன். சோ பாருங்களேன், குவாலிட்டி வைஸ் ரொம்பவே நல்லா இருக்கு. அண்ட் டிசைனுமே ரொம்ப நல்லா இருக்கு. அண்ட் இதுல கலர்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா நிறைய கலர்ஸுமே வச்சிருக்காங்க. இங்க பாருங்க, கலர்ஸ் வேற வேற டிசைனுமே இருக்கு. சோ இங்க கலர்ஸுக்கு நம்ம நிறைய கலர் கலெக்ஷன்ஸ் இருக்கு. நெக்ஸ்ட் நம்ம பாத்துட்டு இருக்கிறது 130க்கான கலெக்ஷன். இது வந்து ஜிப் மாடல்ல கொடுத்துருக்காங்க. அண்ட் குவாலிட்டி வைஸ் ரொம்பவே சூப்பரா இருக்கு. கலருமே ரொம்ப நல்லா இருக்கு. இதுல வந்து சைட் பேக்கெட் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுலயுமே எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைசஸ்ல அவைலபிளா இருக்கு. அண்ட் இதுல பாத்தீங்கன்னா ஜிப் இல்லாத மாடலும் இருக்கு.
ஸோ பாருங்க, உங்களுக்கு எல்லாத்துலயுமே ஆப்ஷன்ஸும் இருக்கு. உங்களுக்கு எந்த மாதிரி வெரைட்டி வேணும் அப்படின்னு கேட்டாலும் இங்க கொடுக்குறாங்க. ஹோல்சேல் ரீட்டைல் ரெண்டுமே இங்க இருக்கு. ஸோ பாருங்க, கலருமே நிறைய கலர்ஸ் இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எலாஸ்டிக் டைப் தான் பார்த்துட்டு இருக்கோம். இதுவுமே வந்து 130க்கான கலெக்ஷன்ஸ் தான். இதுலயும் சைட் பேக்கெட் கொடுத்துருக்காங்க. அண்ட் கலர் ரொம்பவே சூப்பரா இருக்கு. குவாலிட்டி வைஸ் நான் சொல்லவே தேவையில்ல. குவாலிட்டி வைஸ் இங்க காம்ப்ரமைஸே பண்ண வேண்டாம். அந்த அளவுக்கு சூப்பரான குவாலிட்டியில கொடுக்குறாங்க. அண்ட் இதுல கலர்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா நிறைய கலர்ஸுமே அவைலபிளா இருக்கு. ஒவ்வொரு கலர்ஸ்க்கும் ஒவ்வொரு டிசைன் வெரைட்டியும் கொடுக்குறாங்க. சைஸ்ன்னு பாத்தீங்கன்னா XL, XXL ரெண்டு சைசஸ்ல அவைலபிளா இருக்கு. நெக்ஸ்ட் வந்து நம்ம 150க்கான கலெக்ஷன்ஸ் தான் பாத்துட்டு இருக்கோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜிப் டைப்ல கொடுத்துருக்காங்க. நம்ம ரெகுலர் வியர் மாதிரி தான் இருக்கும். அண்ட் கிளாத் வைஸ் ரொம்பவே நல்லா இருக்கு. அண்ட் டிசைனுமே உங்களுக்கு வந்து ஒரு சட்டிலான பினிஷ்ல கொடுத்துருக்காங்க. அண்ட் இதோட சைஸ் பாத்தீங்கன்னா XL, XXL ரெண்டு சைசஸ்ல அவைலபிளா இருக்கு. கலர்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் கொடுக்குறாங்க. நம்மளுக்கு இங்க வந்து கலர் தான் எக்கச்சக்கமான கலர் வெரைட்டியில கொடுக்குறாங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனும் கொடுத்துருக்காங்க. ஸோ பாக்குறதுக்கே ரொம்ப சூப்பரா இருக்கு. ஸோ அதுலயே வந்து எலாஸ்டிக் டைப்பும் நம்மளுக்கு அவைலபிளா இருக்கு. இந்த மாதிரி நம்ம ரெகுலரா யூஸ் பண்றதுக்கு வந்து இது ரொம்பவே சூப்பரா இருக்கும். நீங்க இப்போ ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்றீங்க அப்படின்னா இங்க கண்டிப்பா விசிட் பண்ணுங்க. உங்களுக்கு ஜஸ்ட் 100 ருபீஸ்ல இருந்தே ஸ்டார்ட் பண்றதுனால நீங்க இப்போ நியூவா பிசினஸ் ஸ்டார்ட் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். அண்ட் இதுல பாத்தீங்கன்னா கலர் வந்து நிறைய கலர்ஸ் கொடுக்குறாங்க. உங்களுக்கு வந்து ஒவ்வொரு பேட்டர்ன் வந்து வேற வேற மாதிரி வரும். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது 150க்கான கலெக்ஷன்ஸ் தான். இது வந்து பைப்பிங் மாடல் கொடுத்து இந்த மாதிரி ஜிப் டைப்ல கொடுக்குறாங்க. சைட்ல வந்து பேக்கெட்ஸும் கொடுக்குறாங்க. ஸோ இதுலயுமே XL, XXL ரெண்டு சைசஸ்ல அவைலபிளா இருக்கு. அண்ட் இன்னொரு விஷயம், நம்ம கிட்ட வந்து ஆன்லைன் ஆஃப்லைன் ரெண்டுமே ஷாப் பண்ணிக்கலாம். மினிமம் 3000ல இருந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணணும். அண்ட் இங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் ஏதாவது இப்போ நீங்க பாக்குறதுல பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா அந்த கலெக்ஷன்ஸ் நீங்க வாங்கிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது 150க்கான கலெக்ஷன். இது வந்து பாத்தீங்கன்னா ஃபேன்சி நெக். இது இப்போ பாத்தீங்கன்னா இப்போ நல்ல புதுசா கொண்டு வந்திருக்காங்க. நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தது எல்லாமே நார்மலா பார்த்தது, இது எல்லாமே இப்போ நியூ கலெக்ஷனா கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதுலயுமே உங்களுக்கு XL, XXL ரெண்டு சைசஸ்ல இருக்கு. அண்ட் கலர்ஸுமே நிறைய கலர்ஸ் இங்க வந்து அவைலபிளா இருக்கு. அண்ட் உங்களுக்கு இந்த கலெக்ஷன் பிடிச்சிருக்கு அப்படின்னா இன்னும் நிறைய கலெக்ஷன் நீங்க பார்க்கணும், ஆனா வெளியூர்ல இருக்கீங்க அப்படின்னு நீங்க யோசிக்கிறீங்கன்னா யோசிக்கவே வேணாம். வீடியோ கால் மூலமா பார்த்து உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் வந்து நீங்க எடுத்துக்கலாம். நேர்ல விசிட் பண்றதா இருந்தா கண்டிப்பா நேர்ல விசிட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது 170க்கான கலெக்ஷன். இது வந்து ரஜ்வாடி மெட்டீரியல். ஸோ இதுல பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. அண்ட் உங்களுக்கு நெக்ல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஜிப் டைப்ல கொடுத்துருக்காங்க. இல்ல ஜிப் வேண்டாம் அப்படின்னா உங்களுக்கு அதர் ஆப்ஷனும் இருக்கு. அண்ட் இதுல கலர்ஸ் பாத்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு கலர்ஸ்க்கும் வேற வேற மாதிரி பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. அண்ட் சைசஸ்னு பாத்தீங்கன்னா XL, XXL ரெண்டு சைசஸ்ல அவைலபிளா இருக்கு. அண்ட் பாருங்க, ஸோ கலர்ஸ் எக்கச்சக்கமா வச்சிருக்காங்க. மினிமம் நீங்க 3000ல இருந்தே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ 170லேயே இது வந்து பாத்தீங்கன்னா எலாஸ்டிக் டைப்ல கொடுத்துருக்காங்க. இதுவும் அந்த ரஜ்வாடி மெட்டீரியல் தான். ஸோ பாக்குறதுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்குல்ல. குவாலிட்டி வைஸும் ரொம்பவே சூப்பரா இருக்கும். அண்ட் இதுலயுமே உங்களுக்கு கலர்ஸ் நிறைய இருக்கு. சைசஸ் நான் சொன்ன மாதிரி எல்லா சைசஸ்லயுமே அவைலபிளா இருக்கு. ஸோ நீங்க கண்டிப்பா நேரா வந்து விசிட் பண்ணுங்க. ஏன்னா இப்போ நிறைய ஃபெஸ்டிவல் சீசன்லாம் வர்றதுனால இன்னுமே உங்களுக்கு வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து புதுசா கொண்டு வந்திருக்காங்க.
ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது 170க்கான கலெக்ஷன். அண்ட் இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜிப் பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. அண்ட் பாக்குறதுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கு இந்த டிசைன். அண்ட் இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 3 கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. ஸோ எல்லாமே டார்க் கலரா கொடுத்துருக்காங்க. பாக்குறதுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கு. அண்ட் இந்த கலர் காம்பினேஷன் அந்த பேட்டர்ன் எல்லாம் பாக்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. அண்ட் குவாலிட்டி வைஸ் சொல்லியே ஆகணும், ரொம்பவே சூப்பரான குவாலிட்டியில கொடுத்துருக்காங்க. ஸோ அதுலயே வந்து இது வந்து எலாஸ்டிக் டைப்ல கொடுத்துருக்காங்க. இது ரொம்பவே நிறைய பேர் கம்ஃபர்டபுளா இருக்கும். அண்ட் இதுலயுமே உங்களுக்கு சைட் பேக்கெட்ஸும் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஃபேப்ரிக்மே ரொம்ப நல்லா இருக்கு. அண்ட் நீங்க வந்து நேரா விசிட் பண்ணும்போது நீங்க அதை டச் பண்ணி பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும் ஃபேப்ரிக் அந்த அளவுக்கு நல்லா இருக்கு. இதுலயுமே உங்களுக்கு வந்து கலர்ஸ் கொடுத்துருக்காங்க. 3 கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. நெக்ஸ்ட் நம்ம பாக்குறது 190க்கான கலெக்ஷன்ஸ். இது வந்து காட்டன் மெட்டீரியல். அண்ட் இது வந்து டைட்டானிக் மாடல்ல உங்களுக்கு பைப்பிங் வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்பவே சூப்பரா இருக்கு. இனி வர சீசனுக்கு எல்லாமே வந்து இந்த மாதிரி தான் கம்ஃபர்டபுளா வியர் பண்றதுக்கு எல்லாருமே யோசிப்போம். அதுக்கெல்லாம் ரொம்பவே சூப்பரா இருக்கும். அண்ட் இதோட சைஸ்ன்னு பாத்தீங்கன்னா XL double XL ரெண்டு சைசஸ்ல அவைலபிளா இருக்கு. அண்ட் இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கலர்ஸும் கொடுத்துருக்காங்க. அண்ட் டிசைன் பாத்தீங்களா, பேட்டர்ன் ரொம்பவே சூப்பரா இருக்கு. ஸோ நிறைய நம்ம காமிச்சிட்டே போலாம், அந்த அளவுக்கு எக்கச்சக்கமான கலெக்ஷன் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி காலர் நெக் கொடுத்துருக்காங்க. இதுவே ஜிப் டைப்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு வெரைட்டி காட்டுறாங்க தெரியுமா? இது வந்து பாத்தீங்கன்னா டபுள் கலர்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இப்ப இந்த மாதிரி ஸ்லீவ்ல ஒரு கலரும் பாடிக்கு ஒரு கலரும். ஸோ இது பாக்குறதுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்குல்ல. ஒரு நைட்டி ஃபீல் இல்லாம நம்மளுக்கு வந்து ஒரு சூப்பரா இருக்கு இது. அண்ட் அடுத்ததா இதுல வந்து கலர்ஸுமே உங்களுக்கு வந்து நிறைய கலர்ஸ் இருக்கு. நல்ல ஒரு டார்க் ஷேடு எல்லாமே ரொம்ப சூப்பரான கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. சைசஸ்ன்னு பாத்தீங்கன்னா XL double XLன்னு ரெண்டு சைசஸ்ல கொடுக்குறாங்க. அண்ட் இது பாத்தீங்கன்னா அந்த காலர் நெக் பார்த்தோம் இல்லையா, அதுக்கான இதுதான் இது. இதுல கலர்ஸ் வந்து இந்த மாதிரி 4 கலர்ஸ் இருக்கு. நெக்ஸ்ட் குஜிலி மெட்டீரியல்லயே வந்து உங்களுக்கு காலர் டைப்லயும் கொடுக்குறாங்க. ரொம்பவே சூப்பரா இருக்கு. இந்த டிசைன் பாத்தீங்களா, எவ்வளவு சூப்பரான டிசைன். இதெல்லாம் நம்ம ஆன்லைன்ல நிறைய பார்த்திருப்போம். பட் ஆஃப்லைன் ஷாப்ல வந்து நம்மளுக்கு எக்கச்சக்கமான வெரைட்டில கொடுக்குறாங்கன்னா நம்ம மாதாஜி கார்மெண்ட்ஸை கண்டிப்பா விசிட் பண்ணுங்க. ஏன்னா இங்க ஏகப்பட்ட கலர்ஸ் கலெக்ஷன்ஸ் நிறையவே இருக்கு. நீங்க பார்த்தாலே தெரியும் எவ்வளவு இருக்குன்னு. நம்ம வீடியோஸ்ல ஃபுல்லா காட்ட முடியாது, நம்ம ஜஸ்ட் சாம்பிள்ஸ் எடுத்து காமிச்சிட்டு இருக்கோம். பட் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கு, கண்டிப்பா நேரா விசிட் பண்ணுங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது 200க்கான கலெக்ஷன்ஸ் தான். இது வந்து பாத்தீங்கன்னா ஃப்ராக் டைப். இதுல வந்து நீங்க அட்ஜஸ்ட்மெண்ட் எதுவுமே பண்ணிக்க தேவையில்லை. ஏன்னா சைட்ல ரோப் கொடுத்துருக்காங்க. இதுவே நீங்க வந்து உங்களோட சைஸ்க்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அண்ட் சைட்ல வந்து உங்களுக்கு பேக்கெட் கொடுத்துருக்காங்க. அதனால ரொம்பவே கம்ஃபர்டபுளா இருக்கும். கிளாத் வந்து பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு குவாலிட்டியில கொடுத்துருக்காங்க. அண்ட் நெக் வந்து நல்லா ஏத்தி இருக்கிறதுனால உங்களுக்கு வியர் பண்றதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளா இருக்கும். நல்ல சூப்பரான ஒரு ஃப்ராக் டைப்ல கொடுத்துருக்காங்க. இதுல கலர்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கலர்ஸுமே அவைலபிளா இருக்கு.
ஸோ பாருங்களேன், இந்த மாதிரி கலர் வெரைட்டில இருக்கு. இது போடுறா நைட்டி, ஒரு நைட்டி போடுற ஃபீலே இருக்காது. ஜஸ்ட் ஒரு கவுன் வியர் பண்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒர்க் வச்ச நைட்டி தான். இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்கு. இதுல வந்து உங்களுக்கு மிரர் ஒர்க் வச்சு ஒரு சுடிதார் அந்த மாதிரி ஒரு ஃபீல்ல கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சைட் பேக்கெட்ஸுமே கொடுத்துருக்காங்க. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 220க்கு இவ்வளோ ஒர்க் வச்சு ஒரு நைட்டி பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இதுல வந்து கலர்ஸுமே நிறைய கலர்ஸ் இருக்கு. அண்ட் XL, double XL ரெண்டு சைசஸ்ல நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. அண்ட் கலர்ஸ் பாத்தீங்களா, ஒவ்வொரு கலரும் அவ்வளோ அழகா இருக்கு. அண்ட் உங்களுக்கு இதுல ஏதாவது கலர் பிடிச்சிருந்தனாலும் நீங்க வீடியோ கால்ல நீங்க ஆர்டர் பண்ணாலே நீங்க வாங்கிக்கலாம். ஜஸ்ட் 3000ல இருந்தே நீங்க வந்து ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னா இந்த பிசினஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு இது ஒரு சூப்பரான பிசினஸா இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து 220க்கான கலெக்ஷன்ஸ் தான் பாத்துட்டு இருக்கோம். இப்போ இது வந்து பாத்தீங்கன்னா 60 இன்ச்ல இருந்து இருக்கு. நல்ல ஹைட்டா இருக்கிறவங்களுக்கு எல்லாம் வந்து நைட்டி வந்து லென்த்தா கிடைக்கலன்னு ஃபீல் பண்ணுவீங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குமே இங்க நைட்டி இருக்கு. இப்போ இது வரைக்கும் நம்ம XL, double XL பார்த்தோம் இல்லையா, இது வந்து 3XL. So நான் வந்து சும்மா சொல்லல, எல்லா விதமான சைசஸுக்கும் எல்லா கலர்ஸும் இருக்கும், எல்லா டிசைன்ஸும் இருக்கும். ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற குவாலிட்டி வந்து ரொம்பவே சூப்பரா இருக்கு. இது வந்து ஜிப் பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. அண்ட் சைட் பேக்கெட்ஸுமே இருக்கு. அண்ட் இதுல கலர்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல நல்ல கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸுமே கொடுக்குறாங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பாக்குறது 4XLக்கான கலெக்ஷன். ஸோ பாத்தீங்களா எவ்வளோ நல்ல ஒரு பிளஸ் சைஸா இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து நைட்டி கிடைக்கல, எனக்கு வந்து என்னோட சைஸ் கிடைக்கலன்னு ஃபீல் பண்ணுவீங்க. இங்க வந்தீங்கன்னா எல்லா விதமான சைஸஸும் அவைலபிளா இருக்கு. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஜிப் பேட்டர்ன்ல கொடுக்குறாங்க. கலருமே ரொம்ப சூப்பரான கலர்ல கொடுத்துருக்காங்க. இதுல வந்து உங்களுக்கு இன்னும் நிறைய கலர்ஸுமே இருக்கு. ஸோ பாருங்க, இதெல்லாம் சூப்பரான கலர்ல கொடுத்துருக்காங்க. அண்ட் ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு பேட்டர்ன்லயும் வந்துருது. கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்பவே சூப்பரா இருக்கு. ஃபேப்ரிக் சொல்லணும், ஃபேப்ரிக் அந்த அளவுக்கு குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது 200க்கான ஃபீடிங் நைட்டி தான். ஸோ இந்த சைடு வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ரெண்டு ஜிப் கொடுத்துருக்காங்க. அது கவர் ஆகுற மாதிரி கொடுத்துருக்கிறதுனால உங்களுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளா இருக்கும் வியர் பண்றதுக்கு. கலர் வைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கலர்ஸும் கொடுத்துருக்காங்க. சைசஸுமே இங்க அவைலபிளா இருக்கு. ஸோ பாருங்க, நிறைய கலர்ஸும் இருக்கு அண்ட் நிறைய விதமான டிசைன்ஸுமே இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து மெட்டர்னிட்டி வியர்ல இப்போ நீங்க ரொம்ப ட்ரெண்டிங்கா பாத்துட்டு இருக்கிற அந்த ஃப்ராக் டைப்ல கொடுத்துருக்காங்க. ஸோ குவாலிட்டி ரொம்பவே நல்லா இருக்குங்க. இதுல வந்து அட்ஜஸ்டபிள் ரோப்புமே கொடுத்துருக்காங்க, சைட் பேக்கெட்ஸுமே கொடுத்துருக்காங்க. ஸோ வியர் பண்றதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளா இருக்கும். நல்ல ஒரு திக்கானதுல கொடுத்துருக்கிறதுனால நீங்க வெளியில வியர் பண்ணிட்டு போனாலுமே உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கும். இதுல வந்து 3 சைசஸ் அவைலபிளா இருக்கு, எல், எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல்னு. அண்ட் இதோட கலர்ஸ் பாத்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்கு. இதெல்லாமே நீங்க ஆன்லைன்ல பாத்துருப்பீங்க. பட் இங்க வந்து ரேட் வந்து உங்களுக்கு கம்மியாவும் கிடைக்குது, குவாலிட்டி வைஸ் ரொம்ப நல்ல குவாலிட்டியாவும் இருக்கு. ஸோ இப்போ நம்ம பாத்துருக்கிறது பாத்தீங்கன்னா 280க்கான கலெக்ஷன்ஸ் தான். இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜிப் பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த மாதிரி பேக்கெட்ஸுமே கொடுத்துருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம இதுல இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா உங்களுக்கு வித் ஷாலோட வந்துருது. ஸோ நைட்டி வியர் பண்ணும்போது நம்ம எல்லாரும் தேடுற ஒரு விஷயம் இந்த ஷால் தான். அதுக்குமே உங்களுக்கு செட்டாவே கொடுத்துருக்காங்க. அதுவும் இந்த பிரைஸ்ல கிடைக்குதுன்னா உண்மையாவே ரொம்ப சூப்பர் குவாலிட்டியில கொடுக்குறாங்க. அண்ட் இதுல கலர்ஸுமே நிறைய கலர்ஸ் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. அந்த கலருக்கு ஏத்த மாதிரி கான்ட்ராஸ்டா உங்களுக்கு ஷாலுமே கொடுத்துறாங்க. ஸோ வியர் பண்றதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளா இருக்கும்.
இதுல சைசஸ்னு பாத்தீங்கன்னா XXL சைஸ்ல வந்து அவைலபிளா இருக்கு. சோ நெக்ஸ்ட் வந்து நம்ம இன்ஸ்கர்ட் தான் பார்க்க போறோம். இன்ஸ்கர்ட்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 80 ருபீஸ்ல இருந்தே ஸ்டார்ட் ஆகுது. அண்ட் இதுல வந்து உங்களுக்கு ரெண்டு டைப்ல கொடுக்குறாங்க. 7 பார்ட் 8 பார்ட்னு ரெண்டு டைப்ல இருக்கு. அண்ட் குவாலிட்டி வைஸுமே உங்களுக்கு டிஃபரன்ஸ் ஆகும். அண்ட் உங்களுக்கு வந்து சைஸை பொறுத்து ரேட்டும் மாறும். இது வந்து 80 ருபீஸ்ல ஸ்டார்ட் ஆகுறது. அண்ட் குவாலிட்டி, அடுத்த குவாலிட்டின்னு பாத்தீங்கன்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா 25 கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. அண்ட் இது வந்து பாத்தீங்கன்னா 115க்கான கலெக்ஷன்ஸ் தான். குவாலிட்டி வைஸ் உங்களுக்கு பிரைஸ்க்கு ஏத்த மாதிரி டிஃபர் ஆகும். அண்ட் இதுல வந்து பாத்தீங்கன்னா கீழே எம்ப்ராய்டரி இருக்க மாதிரி இல்ல நார்மல் அந்த மாதிரி எல்லா விதமான பேட்டர்ன்லயுமே இங்க அவைலபிளா இருக்கு. ஸோ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு குவாலிட்டிக்கு ஏத்த மாதிரி பிரைஸ் அண்ட் வந்து உங்களுக்கு சைஸுக்கு ஏத்த மாதிரி மாறும். இது வந்து பாத்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி எம்ப்ராய்டரி போட்டு அந்த டிசைன்ல கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தது நம்ம நார்மலா பார்த்தோம் இல்லையா, அந்த மாதிரி எல்லா விதமான கலெக்ஷன்ஸும் வச்சிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம வந்து பிளவுஸ்ன்னு பார்த்தோம்னா ஃபுல் வாயில் இருக்கு, ஆரி ஒர்க் இருக்கு, அண்ட் டிசைனர் ஒர்க் பிளவுஸ் இருக்கு, அண்ட் வந்து கலம்கரி பிளவுஸ் இருக்கு. அண்ட் சிங்கிள் கலர்ல வேணும்னாலும் அந்த மாதிரி இதுவும் வச்சிருக்காங்க. ஸோ இவங்க கிட்ட பாத்தீங்கன்னா 80 பாயிண்ட்டும் இருக்கு, 1 மீட்டரும் இருக்கு. ஸோ ரெண்டுலயுமே அவைலபிளா வச்சிருக்காங்க. நீங்க வந்து இப்படி பவுச்சா எடுக்கும்போது உங்களுக்கு எல்லா விதமான கலர்ஸுமே உங்களுக்கு வந்துருது. அண்ட் அப்படி வேண்டாம் எனக்கு சிங்கிள் கலரா வேணும்னா இந்த மாதிரி உங்களுக்கு சிங்கிள் கலராவுமே கொடுத்துட்றாங்க. அண்ட் டிசைன்ஸ்னு பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான டிசைன்ஸ்ல வச்சிருக்காங்க. வெரைட்டியுமே நிறைய வெரைட்டி கொடுக்குறாங்க. ஸோ பாத்தீங்களா கிளாத் வைஸ் ரொம்பவே குவாலிட்டியான மெட்டீரியல்ல கொடுக்குறாங்க. அண்ட் கோல்டு கலர்லயே வந்து நிறைய விதமான கோல்டு ஷேட்ல கொடுக்குறாங்க. அண்ட் ஒரு பவுச்சுன்னு எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி எல்லா கலர்ஸுமே அதுல வந்துருது. ஸோ இப்போ ஃபுல் வாயில பாத்தீங்கன்னா உங்களுக்கு 50 கலர்ஸ்ல அவைலபிளா இருக்கு. இதுல வந்து உங்களுக்கு 3 டைப்ஸ்ல கொடுக்குறாங்க. உங்களுக்கு எந்த குவாலிட்டியில வேணுமோ அந்த குவாலிட்டியில நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பாத்துட்டு இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா நைட் ட்ரெஸ்க்கான கலெக்ஷன்ஸ் தான். நைட் ட்ரெஸ்ல வந்து உங்களுக்கு வந்து காட்டன்லயும் இருக்கு, பனியன் கிளாத்லயும் இருக்கு. அண்ட் இப்போ நம்ம பாத்துட்டு இருக்கிறது வந்து காட்டன் கிளாத். இதுல வந்து L, XL, XXL 3 சைசஸ்ல அவைலபிளா இருக்கு. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 220 மட்டும் தான். அண்ட் கலர்ல பாத்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்கு. இது ஜிப் டைப்ல கொடுத்துருக்காங்க. அண்ட் வந்து பேண்ட்ல வந்து இந்த மாதிரி ரோப் அட்ஜஸ்ட்மெண்ட் டைப்ல கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்பவே சூப்பரா இருக்கு. இதுல கலர்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கலர்ஸுமே கொடுக்குறாங்க. ஸோ நைட் ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ்ல வந்து நம்ம வந்து இப்போதைக்கு ஒரு சாம்பிள் தான் பார்க்க போறோம். ஏன்னா ஃபுல் வீடியோல உங்களுக்கு எல்லாத்தையும் நம்ம காட்ட முடியாது இல்லையா, அதனால சாம்பிள் நான் காட்டுறேன். நீங்க நிறைய வெரைட்டிஸ் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நேரா ஷாப்பை விசிட் பண்ணுங்க. சப்போஸ் உங்களால நேர்ல வர முடியலன்னா ஆன்லைன் மூலமாவும் ஷாப்பிங் பண்ணிக்கலாம். இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பனியன் கிளாத் தான். இது வந்து பாத்தீங்கன்னா 120ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. கிட்ஸ்ல இருந்து பெரிய பசங்க வரைக்கும் எல்லாருமே வியர் பண்ணிக்கலாம். அண்ட் இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பேக்ல வந்து 3 பீசஸ் வருது. இதுல வந்து ஒவ்வொரு கலருக்குமே ஒவ்வொரு வேற மாதிரியான டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது 3 செட் குர்தா செட் தான் பார்க்க போறோம். அண்ட் இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு, ஷாலு, பேண்ட் எல்லாமே செட்டா வந்துரும். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 510ல இருந்தே ஸ்டார்ட் ஆகுது. அண்ட் கலர் பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரான கலர்ல அண்ட் வந்து குவாலிட்டியுமே ரொம்ப சூப்பரா கொடுக்குறாங்க. இதுல வந்து நிறைய கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. நான் லுக் வைஸ் காட்டணுன்றதுக்காக நான் இப்ப எடுத்து காட்டுறேன். இன்னொரு கலர் காமிக்கிறேன் பாருங்க.
ஸோ குவாலிட்டி வைஸ் சொல்லியே ஆகணும், ரொம்பவே சூப்பரான குவாலிட்டியில கொடுத்துருக்காங்க. அண்ட் ஷால் பாத்தீங்களா, ரொம்ப சூப்பரா இருக்கு. இப்ப நம்ம தனித்தனியா பேண்ட் ஷால் அப்படியெல்லாம் எடுக்க தேவையில்ல. நீங்க காலேஜோ ஆஃபீஸோ போறீங்கன்னா இந்த செட் வந்து உங்களுக்கு ரொம்பவே சூப்பரா கம்ஃபர்டபுளா இருக்கும். இதுல வந்து நிறைய கலெக்ஷன்ஸும் இருக்கு. நீங்க ஒருவேளை நீங்க வேற ஊர்ல இருந்து பாத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆன்லைன்ல ஷாப் பண்ணணும் அப்படின்னா நீங்க வந்து வீடியோ கால் மூலமா நீங்க ஷாப்பிங் பண்ணிக்கலாம். ஸோ ஜஸ்ட் 510ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி சைஸுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு வந்து ப்ரைஸ் வந்து டிஃபர் ஆகும். அண்ட் குவாலிட்டி வைஸ் ரொம்பவே சூப்பரா இருக்கு. அண்ட் உங்களுக்கு வந்து கலர்ஸ் அண்ட் நிறைய வந்து மாடல்ஸ்ல கொடுக்குறாங்க. பாத்தீங்களா, உங்களுக்கு அந்த பேட்டர்ன்லயே தெரியும் எந்த அளவுக்கு சூப்பரான இதுல கொடுத்துருக்காங்க அப்படின்னு. அண்ட் உங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து கேட்லாக்கும் கொடுத்துட்றாங்க. ஸோ பாத்தீங்களா, ரொம்பவே சூப்பரான லுக்ல நம்ம டெய்லி வியருக்கு அந்த மாதிரி போடுறதுக்கெல்லாம் ரொம்ப சூப்பரா இருக்கும். இல்ல நீங்க ஒரு பிசினஸ்க்காக எடுக்கிறீங்கனாலுமே உங்களுக்கு வந்து இந்த பேக் ஃபுல்லா எடுக்கிறப்போ கரெக்ட் உங்களுக்கு வந்து இந்த கேட்லாக் கூட கொடுத்துட்றாங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும் இது. நிறைய டிசைன்ல நிறைய கலர்ல அண்ட் சைசஸுமே நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. ஸோ இந்த குவாலிட்டி எல்லாமே நல்ல ப்ரீமியம் குவாலிட்டியா கொடுக்குறாங்க. இதெல்லாம் பாத்தீங்களா, சைட் பேக்கெட்ஸோட கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது வந்து ஃப்ராக் டைப்ல பாக்குறோம். ஸோ இதெல்லாமே இப்போ நல்ல ட்ரெண்டிங்ல இருக்கிற கலெக்ஷன்ஸ் தான் இது எல்லாமே. உங்களுக்கு 3 செட் பீஸா வர்றதுனால ரொம்பவே கம்ஃபர்டபுளா இருக்கும். ஸோ இந்த மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கு. நம்ம எல்லாத்தையுமே ஒரே வீடியோல சொல்ல முடியாது இல்லையா? அதனால எல்லாத்தையுமே நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமா பார்த்திருக்கோம். கண்டிப்பா நம்ம ஷாப்பை விசிட் பண்ணுங்க. நம்ம மாதாஜி கார்மெண்ட்ஸ்ல எல்லாமே உங்களுக்கு A to Z கிடைக்குது. நீங்க ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண போறீங்கன்னா மினிமம் 3000ல இருந்தே இங்க வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆன்லைனா இருந்தாலும் சரி, ஆஃப்லைனா இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே நீங்க 3000ல இருந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நிறைய கலர்ஸ் இருக்கு, நிறைய டிசைன்ஸ் இருக்கு. குவாலிட்டி வைஸ் உங்களுக்கு பிரைஸ் டிஃபர் ஆகுமே தவிர மத்தபடி எல்லா விதமான வெரைட்டிஸும் வச்சிருக்காங்க. கண்டிப்பா இப்ப அடுத்தடுத்த ஃபெஸ்டிவல்ஸ் வரப்போது, இப்போவே நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்க மிஸ் பண்ணிடுவீங்க. சோ இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணும், நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணும்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி சூப்பரான வீடியோல பார்க்கலாம். பை.